என்ன ஒரு ஆட்டோ கூட காணோம். இதோ இருக்குதுப்பா. ஆட்டோ வருமா?
எங்கப்பா போனோம்?
நான் ரேஷன் கடைக்கு போகணுண்ணா.
போலாம் வாப்பா, உக்காருப்பா.
போலாண்ணா. சரி, ரைட்டு தானப்பா? ஆ, ரைட்ல போ. நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வாங்கிட்டு வந்துடுறேன். வாங்கண்ணா.
என்னப்பா வெயிட்டா புடிச்சுன்னு வரப்பலா?
ஓ, வயிற்றுல கலப்பாதண்ணா, வண்டி என்ன வேற வேற ஆட்டோ வேற வச்சு எடுத்துன்னு வந்துக்கிறேன். சரி.
ஏன்பா இவ்வளோ டென்ஷனா பேசுற?
ஏன்னா நோ காசு தான் கொடுக்கல, பொருளாச்சும் நல்லா கொடுப்பாங்க பார்த்தா எப்படி கொடுத்துருக்காங்க பாருண்ணா. வேஷ்டி பாரு, இது புடவை, இதுல வேற சீல் வேற போட்டு வச்சுக்கிறாங்க. சர்க்கரை 1 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன் சர்க்கரை. அரிசி இது என்ன அரிசின்னு கூட தெரியல. வெள்ளையா இது பச்சை அரிசின்னு நினைக்கிறேன். 1 கிலோ பச்சை அரிசி, அவ்வளவுதான். பாரு, வேற என்ன இருக்குது இதுல? அவ்வளவுதான். இந்த கரும்பு வேற, பாரு, கரும்பு. இதை வச்சுதான் நாங்க பொங்கலே கொண்டாட போறோம். சிறப்பா இருக்கும் போல இருக்கு இந்த வருஷம் பொங்கல். இதெல்லாம் என்னன்னா சேர்த்தா ஒரு 200 ரூபா 300 ரூபா வருமா? இதை கூடமா வாங்க முடியாத நிலைமையில இருக்கிறோம். டாஸ்மாக்ல எவ்வளவு லாபம் வருது? ஒரு 2000 ரூபாய் கொடுத்து, 2000 ரூபாய் விடுங்க, ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருக்கலாம்ல. இதெல்லாம் ஒரு பொங்கல் பரிசுன்னு கொடுத்துக்கிறாங்க பாருண்ணா. வேலைக்கு போறவனே எங்க அம்மா லீவு போட்டு வேற இங்க அமுச்சு வச்சிருக்காங்க.
இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த.
சரி விடுப்பா, அடுத்த வருஷம் நல்ல மாற்றம் வரும்பா.